சாந்தி. இன்றைய உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன? இன்னைக்கு நம்ம உலகத்துல பாக்குறோம் பல வெரைட்டியான பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இறைவன் இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கான ஒரே தீர்வு கொடுக்கிறார், தியானம். இறைவன் சொல்றார், உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து துக்கம், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட மனசார ஒப்படைச்சிருங்க, என்ன நினைவு செய்யுங்க, ரொம்ப லேஸ் ஆயிடுவீங்க, அமைதியாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்றார். பாருங்க, இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய வெரைட்டியான ப்ராப்ளம்ஸ்ல உடல் ரீதியா பாருங்க எவ்வளவு நோய்கள் இருக்கு நம்ம பாக்குறோம். மன வியாதிகள் நிறைய இருக்கு, நிறைய பேர் டிப்ரெஷன்ல போயிட்டே இருக்கிறது, அதனுடைய கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பாக்குறோம். உணர்வு ரீதியான நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலியில சுச்சுவேஷன்ஸ்ல ஃபைனான்ஸ் லெவல்ல நிறைய ட்ரபிள்ஸ் ஃபேஸ் பண்றதையும் நம்ம வந்து பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டியான ப்ராப்ளம்ஸ் வந்து இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இறைவன் கொடுக்கறது தியானம் அப்படிங்கிறது மட்டும்தான். எப்படி பாருங்க, நம்ம வாழ்க்கையில வாழ்றதுக்கு நிறைய பொருட்களை நம்ம பயன்படுத்துறோம். இப்ப நம்ம போட ட்ரெஸ் யூஸ் பண்றோம், சாப்பிட்றதுக்கு உணவு யூஸ் பண்றோம்னா நிறைய மளிகை பொருட்களை யூஸ் பண்றோம், நம்ம எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் நிறைய யூஸ் பண்றோம், ஸ்டேஷ்னரி யூஸ் பண்றோம், எவ்வளோ வெரைட்டி ஐட்டம்ஸ் நம்ம யூஸ் பண்றோம். ஆனா எல்லா பொருட்களுமே இன்னைக்கு நம்ம பாக்குறோம், ஒரு மல்டி ஸ்டோரி ஷாப்ல போனோம் அப்படின்னா எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல கிடைச்சிரும். அந்த மாதிரி உலகத்துல டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் எல்லாத்துக்கான சொல்யூஷன் இறைவன் கொடுக்கறது ஒண்ணுதான், தியானம். இறைவன் இந்த கலியுக கடைசியில வந்து நமக்கு சொல்லித் தரக்கூடியது ராஜயோக தியானம். அதாவது தன்னை இந்த உடல் அல்ல, உடலை இயக்கக்கூடிய ஒரு ஒளி, உயிர் சக்தி, ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இறைவனை மனதார நினைக்கணும்னு சொல்றார். அதுதான் நம்ம தியானம் அப்படின்னு சொல்றோம். எப்ப பரமாத்மாவை அந்த ஜோதியாக நினைக்கிறோமோ அவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய சக்திகள், குணங்களை அடைய ஆரம்பிக்கிறோம். உதாரணமா பரமாத்மா ஜோதியாக இருக்கக்கூடியவர், அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிரணங்களை நான் ஆத்மா எனக்குள்ள ரிசீவ் பண்றேன். மேலும் இந்த உடல்ல ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு எந்த ஒரு பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல அந்த இறைவனுடைய அந்த கிரணங்கள் வந்து விழற மாதிரி நம்ம தியானத்துல பயிற்சி பண்றப்ப அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த இடத்தினுடைய, அதாவது அந்த ஒரு நோய், அந்த டிசீஸினுடைய அந்த வலியினுடைய தன்மை கூட குறைஞ்சிடும். அந்த நோய் கூட பூர்ணமாக குணமாகுது. இது பிராக்டிக்கலா இதனுடைய நிறைய ரிசர்ச் ரிசல்ட்ஸும் வெளியில வந்து இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ உடல்லையும் வந்து நோய்களுக்கும் ராஜயோக தியானம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கூடவே இறைவனுடைய அந்த சக்திகள் நம்ம மனதுல அடைய அடைய மனதுக்குள்ளார தெளிவு கிடைக்குது. எதை நான் எப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறப்ப, அந்த கிளாரிட்டி கிடைக்கிறப்ப சரியான பாதையில என்னால போக முடியுது. ஒவ்வொரு ஸ்டெப்ல அவரை கூட யூஸ் பண்றப்ப என்னால வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றியும் அடைய முடியுது. பாருங்க, ஹெல்த்தியாவே இருக்கும் அப்படின்னாவே மனசுல ஒரு கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகுது. கூட இறைவன் எனக்கு இருக்கார் அப்படிங்கிறத நினைக்கிறப்ப தன்னம்பிக்கை அதிகமாகுது. அப்ப மனமும் டிப்ரெஷனோட வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நம்ம வந்து மனதளவிலும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ இது ரெண்டுமே இருக்கு அப்படின்னா ஹாப்பினஸ் வாழ்க்கையில இருக்கவே இருக்கு. அதனால ராஜயோக தியானம் பண்றப்ப ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் மூன்றுமே நமக்கு வந்து கிடைக்கும்.
இதை விட வாழ்க்கையில வேற என்னங்க நமக்கு வேணும்? ஸோ இந்த மூணு இருந்தாவே போதும், எல்லா பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலும் சரி அதை ஈஸியா நம்ம ஃபேஸ் பண்ணி தாண்டிடலாம். ஓம் சாந்தி.